பட்டாணி கூட்டு பண்ணுறதுக்கு நான் மஞ்சள் கலர் பட்டாணி எடுத்து நைட்டே ஊற வச்சுட்டேன். 8 மணி நேரம் கண்டிப்பாக ஊற வச்சு தான் இது பண்ணணும். அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். பச்சை கலர் பட்டாணியும் எடுத்துக்கலாம். நான் மஞ்சள் கலர் தான் எடுத்திருக்கேன். இதை இப்போ நல்லா வடிகட்டிட்டு நல்ல தண்ணியில் ஒரு வாட்டி அலசிட்டு அதுக்கப்புறம் குக்கரில் வேக வைக்கலாம். இந்த தண்ணியோடய வேக வச்சா ஏதோ ஸ்மெல் அடிக்கும், அதனால தான் இதை வடிகட்டிடலாம். தண்ணியை வடிகட்டிட்டு குக்கரில் சேர்த்துட்டு உப்பு போட்டுக்கோங்க. இப்போ தண்ணி ஊற்றிட்டு 4 விசில் விட்டு வேக வச்சுக்கோங்க. பட்டாணி வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு இப்போ குக்கர் மூடி போட்டு 4 விசில் விட்டுக்கலாம். பட்டாணியை கூட்டாக வைக்கிறதுக்கு கடாயை வச்சுருக்கேன். எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ கடுகு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. சோம்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலையும் 2 பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுட்டு நல்லா வதக்கிக்கோங்க. 2 மீடியம் சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன். இதை நல்லா அரைச்சிட்டு பேஸ்ட்டாக சேர்த்துக்கலாம். வெங்காயம் லைட்டாக வதங்கினா போதும், ரொம்ப வதக்க தேவையில்லை. இப்போ நம்ம அரைச்ச தக்காளி பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தக்காளி வதங்கினதுக்கப்புறம் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். உங்கள் உரப்புக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் கறி மசால் பொடி சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. மசால் பொடி சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்துக்கலாம். பட்டாணி மசால் சேர்த்துட்டு மசால் பொடி சேர்த்ததுக்கப்புறம் நல்லா ஒரு நிமிஷம் வதக்குனதுக்கப்புறம் இப்போ பட்டாணி சேர்த்துக்கலாம். வேக வச்ச பட்டாணியை தண்ணியோடையே சேர்த்துக்கோங்க. தண்ணியோடு சேர்த்ததுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வேக வச்சுருங்க மூடி போட்டு. கெட்டியாக நல்லா கூட்டாக வரணும். அந்த அளவுக்கு வர வரைக்கும் மசால் இந்த மாதிரி நல்லா கெட்டியாக வந்ததுக்கப்புறம் மல்லி இலை தூவிக்கோங்க. மல்லி இலை தூவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. நல்லா இந்த மாதிரி கெட்டியாக வந்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. பட்டாணி கூட்டு கண்டிப்பாக இந்த மாதிரியே செஞ்சு பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள்.